Hey guys, நம்ம bigg Bossோட அடுத்த ஒரு ப்ரோமோ ஆட்டம் பாட்டம்னு வேற லெவல் சம்பவமா ஃபினாலே மொமெண்ட் வந்து இருக்கிறத நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது அப்படின்றது. ஸோ நாம எல்லாருமே இந்த மொமெண்ட் அப்படின்றது வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் தான். ஏன்னா இப்போ ரிசல்ட் என்ன அப்படின்ற ஒரு விஷயங்கள் தெரியும். அதுல ஒரு மொமெண்ட் அப்படின்றது நம்மளால ஏத்துக்கக்கூடியது, இன்னொரு மொமெண்ட் அப்படின்றது வந்து அன்அக்செப்டபிள் அப்படின்னு. ஏன்னா அந்த ரன்னருக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் சடனா மார்னிங்ல வந்து இல்ல சௌந்தர்யா திரும்ப ரன்னருக்கு வராங்க, விஷால் தேர்ட் பிளேஸ் போறாரு அப்படின்ற மாதிரியான டாக் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. பயங்கர ட்ரெண்டான ஒரு மொமெண்டா தான் சோசியல் மீடியால இது வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ப்ரொமோ எங்கடா அப்படின்னு கேட்கும்போது காலையில ஒரு ப்ரொமோ இன்ட்ரோவோட முடிச்சாங்க. ரெண்டாவது ப்ரொமோ அப்படின்றது வந்து அங்க இருக்கக்கூடிய செலிப்ரேஷன்ஸ், அதாவது ஆட்டம் பாட்டம் நம்மளோட வெளியேன ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே அவங்களோட மொமெண்ட்டை வந்து அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அனுஷி, sunitha, தர்ஷிகான்னு ஏகப்பட்ட பேர் அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மக்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ இதுக்கு நடுவுல ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸோட என்ட்ரி இருக்கு இல்லையா, மக்களுக்கு நடுவுல இருந்து வர்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான். சோ எல்லாமே காம்போவாவும் வராங்க, சிங்கிளாவும் வராங்க. அந்த ஒரு மொமெண்ட் வந்து அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா jacqueline வந்து அவங்களோட டிராஃபியோட அந்த ஸ்டேஜுக்கு வராங்க அப்படின்றது. அதாவது யாருக்குமே கிடைக்காத ஒரு மொமெண்ட் என்னன்னா அந்த டிராஃபி. Manjari வந்து அவ்வளவு தூரம் கேட்டுமே bigg boss வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி உடைக்க சொல்லிட்டாரு. ஆனா ஜாக்குக்கு வந்து அதை கொடுத்து அனுப்புறாங்க. கிட்டத்தட்ட ஒரு டைட்டில் வாங்குனதுக்கான ஒரு வேல்யூ தான் அது அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா அந்த டிராஃபி அப்படின்றது வந்து வெளியேறிட்டாங்க. ஒரிஜினல் கிட்ட ஒரிஜினல் ட்ராஃபி இருக்க போகுது. இன்னொரு ட்ராஃபி அப்படின்றது வந்து மெயினா bigg boss கொடுத்து அனுப்புற ட்ராஃபி அதுதான். மத்தவங்க கிட்ட இருக்கிறதோட அது ஒரு மெயினான ஒரு விஷயங்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளோட bigg boss வந்து ஒவ்வொருத்தரோட என்ட்ரன்ஸ் அப்பவும் மக்கள் சப்போர்ட்டோட ஜாக்லின்க்குலாம் பயங்கரமான ஒரு ஆதரவு, சிங்கிளா டிராஃபியோட உள்ளுக்கு என்ட்ரு ஆறாங்க அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. அதுக்கு கடந்து ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸோட மாத்தி மாத்தி அவங்கவுங்களோட என்ட்ரி அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கும்போது ஸோ ஃபினாலே நம்மளோட மெயினான அந்த டாப் ஃபைனலிஸ்டுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல ரொம்ப எளிமையான முறையில கூட்டு வந்துட முடியுமா? இல்லவே இல்லை. அவங்க இருக்கக்கூடியது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அப்படின்றது தெரியும். அதனால அவங்களுக்குமே bigg boss வீட்டுக்குள்ள பயங்கரமான சம்பவங்கள், பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன்ஸ், அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்றது. எப்படியும் நைட் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய செலிப்ரேஷன், இந்த சாங்ஸ் அதெல்லாம் வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி கண்டிப்பா வச்சிருப்பாங்க. டாப் 5க்கு எல்லா சீசன்லயும் இருக்கிறது தான். ஸோ சூப்பர் சிங்கர்ல இருந்து போய் அங்க ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும். அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில அவங்களோட நேமோட எல்இடியோட அவங்கள வந்து ஃப்ரேம் ஒரு விஷயங்கள் வந்து நடக்கப்பட்டிருக்கு. மேபி டிராஃபி உள்ளுக்கு போகலாம், விஜய் சார் உள்ள போகலாம், அதை பத்தி பேசலாம், டிராஃபி எல்லாரும் ரசிக்கலாம், கண்ணாடி முன்னாடி சொல்லலாம், எவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்கு அப்படின்றது. சாயங்காலம் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது மக்களே, லைவ் மறக்காம பாருங்க. டிராஃபி ஒருத்தருக்கு தான், அதுக்கு தகுதியான ஒரு ஆள் கையில தான் அந்த டிராஃபி அப்படின்றது போயிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் voting ஐ எந்த இடத்துல பீட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மனுஷன் வந்து அந்த டிராஃபி எடுத்திருக்கிறதுன்றது வந்து ஈஸியான ஒரு விஷயமானா கிடையவே கிடையாது. கதறவன் கதறிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. வெளியே நெகட்டிவ்னஸ் இருந்தாலும் அதை முத்துவால எப்படி ஹேண்டில் பண்ணிக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்ன்றதுனால முத்து அந்த சம்பவத்தை ரொம்ப அழகாவே பண்ண ஸோ ஒரு வழியா ஒரு காமனான ஒரு விஷயத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு டிசர்விங்கான ஒரு டைட்டில் அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டாவது ரன்னருக்கு தான் பயங்கரமான போட்டிகள் அப்படின்றது நடந்தது. அதாவது முதல் இது வரைக்கும் இந்த 104 நாட்கள் அப்படின்றது நாம எதிர்பார்த்தது சௌந்தர்யாவா முத்துவா, ஐயோ என்னடா பயங்கரமான பிஆர் ஒர்க்லாம் சொல்றாங்க, எவன் வின் பண்ண போறான்னு தெரியல அப்படின்னு நினைச்சா டைட்டில வந்து எவனுமே கை எட்ட முடியாத உச்சத்துக்கு அங்க போய் நிக்கிறாருன்றதுனால இப்ப ரன்னருக்கு போட்டிகள் நடக்குது. அந்த சவுண்டு தேர்டு விஷால் செகண்டுங்கிறது வந்து யாராலையுமே ஏத்துக்க முடியல. எல்லாருமே கழுவி ஊத்திட்டு தான் இருக்காங்க விஷால அப்படின்ற விஷயம் வந்து நம்மளால பார்க்க முடியுது. மேபி நான் என்ன சொல்றேன்னா, இவங்க ரெண்டு பேரை தாண்டி ஒரு பர்சன் அந்த ரன்னர் அப்படின்ற பிளேஸ்க்கு தகுதியான ஒரு ஆள்னா மேபி ரயானை கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்றதான் என்னோட மெயினான ஒரு கான்செப்ட், நான் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி பாக்கேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட அவர் ரொம்ப தகுதியான ஒரு ஆளா தான் இருக்கிறாரு. தேர்டு வந்து பவியை கொடுத்துருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஏன்னா இது ஒண்ணுமே பண்ணாம சும்மா நிக்கிறதுக்கும் ஏதோ ஒண்ணு பண்ணி அவங்க ஃபிஃப்த் ஃபோர்த்துன்னு போறது வந்து கொஞ்சம் அன்அக்செப்டபிளா தான் ஃபீல் ஆகுது அப்படின்றது. ஸோ ஆட்டம் பாட்டம் ஆரம்பிச்சாச்சு மக்களே, பயங்கர ஜாலியா போய்கிட்டு இருக்குது bigg boss ஷூட்டிங் அப்படின்றது. வர பார்க்கலாம் என்ன என்ன சுவாரஸ்யமான அப்டேட்ஸ் எல்லாம் வந்து வெளியே கொடுக்க போறாங்க. அந்த டிராஃபியை பாக்குறதுக்கு தான் நம்ம எல்லாருமே ரொம்ப ஆர்வம். அந்த அழகான டிராஃபியோட மொமெண்ட் எப்போ அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம்.